வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நிறுத்தப்படுமா? வாகன இறக்குமதி மூலம் அதிக வருவாயை ஈட்டிய சுங்கம். வீதி விபத்துகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. 8 ஏர் இந்திய விமானங்கள் ரத்து. இனி விரிவான செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை உடனடியாக இடைநிறுத்தப்படாது என கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி 2029ஆம் ஆண்டு வரை புலமை பரிசில் பரீட்சையை எந்த மாற்றமும் இல்லாமல் நடத்துவதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் 2029ஆம் ஆண்டுக்கு பின்னர் புலமை பரிசில் பரீட்சையை நடத்துவது குறித்து பரிசீலிக்க ஒரு குழு நியமிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதி மூலம் 165 பில்லியன் ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை சுங்கத்தின் மேலதிக பணிப்பாளர் சீவிலி அருக்கொட இதனை தெரிவித்தார். இதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான வருவாய் இலக்கினை இலங்கை சுங்கம் கடந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வருவாய் இலக்கு 2115 பில்லியன் ரூபாயாகும். அதே நேரம் கடந்த ஆண்டுக்கான வருவாய் இலக்கு 1533 பில்லியனாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஜூன் மாத நடுப்பகுதி வரையான காலப்பகுதியில் 900 பில்லியன் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதித்தது. இதன்படி இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 14,000 வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதன் ஊடாகவே 165 பில்லியன் ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளதாக இலங்கை சுங்கத்தின் மேலதிக பணிப்பாளர் சீவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். நாட்டில் வீதி விபத்துகளினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக கபுகொட அரச தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மாத்திரம் சுமார் 2000 பேர் வீதி விபத்துகளால் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் 7152 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறையற்ற விதத்தில் வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகளினால் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றன.
கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 15ஆம் திகதி வரையில் வீதி விபத்துகளினால் 1133 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் அத்தியாவசியமற்ற மேலதிக உதிரி பாகங்களை நீக்குவது எதிர்வரும் ஜூன் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என காவல்துறை போக்குவரத்து பிரிவுக்கும் பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திகா கபுகொட தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பராமரிப்பு பணி காரணமாக 8 ஏர் இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 4 சர்வதேச விமானங்களும் 4 உள்நாட்டு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. துபாயிலிருந்து சென்னைக்கு செல்லும் விமானம், டெல்லியிலிருந்து மெல்பேர்னுக்கு செல்லும் விமானம், மெல்பேர்னிலிருந்து டெல்லிக்கு செல்லும் விமானம், புனேவிலிருந்து டெல்லிக்கு செல்லும் விமானம், அகமதாபாத்திலிருந்து டெல்லிக்கு செல்லும் விமானம், ஹைதராபாத்திலிருந்து மும்பைக்கு செல்லும் விமானம், சென்னையிலிருந்து மும்பைக்கு செல்லும் விமானம் ஆகிய 8 விமானங்களை இவ்வாறு பராமரிப்பு பணி காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.